என்ன லாபரி அவசர அவசரமா போற?
முத முதல்ல உங்களை பாத்துட்டேனா போங்க. இன்னைக்கு அது முடிஞ்ச மாதிரி தான்.
என்ன லாபரி இப்படி சொல்ற?
எதுக்கு இப்படி எதுத்தாப்புல குறுக்க வருவீங்க?
பஸ்ஸுக்காரே என்னை பார்த்து நிக்குது, நீ மட்டும் நிக்க மாட்டேங்கிற.
ஒரு நல்ல காரியத்துக்கு போவேல நீங்க வந்து வேற எதிர்த்தாப்புல வந்துட்டீங்க.
என்னம்மா பஸ்ஸுக்காரே நிக்குது, நீ நிக்கிறக்கு என்னம்மா?
பஸ்ஸுக்காரனா நான் நிக்கணுமா?
இது என்ன வம்பா இருக்கு? சிக்னல் இப்படி வச்சிருக்கிற என்னம்மா லாபரி இப்படி சொல்ற?
அதுல எது ஃபயர் எது இருக்கோ என்னமோ.
அப்படி எல்லாம் சொல்லாத லாபரி. இந்த எங்க தான் போறேன் அது மட்டும் சொல்ல மாட்டேங்கிற என்கிட்ட.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி சொல்ல வேண்டாம், வா பாக்கி தம்மாவை பார்த்துட்டு பேசலாம்.
ம். ஐயோ அந்த அம்மாட்ட நான் வரல.
அப்படி எல்லாம் சொல்லாத லாபரி.
அந்த அம்மாட்ட அன்னைக்கு வந்து தானே நீங்க இப்ப அல்சர்னு சொல்லி கூட்டிட்டு போனீங்கல்ல, ஒரு நாள் மயக்கம் போட்டு விழுந்துட்டப்ப.
ஆமா,
அப்ப அவங்க அந்த அம்மா திட்டி திட்டிக்கிட்டே கிடக்குறாங்க.
அப்படி எல்லாம் சொல்லாத லாபரி, நல்லவா அவங்க.
அது அது என்னமோ நீங்க அன்னைக்கு சொல்லி தானே அன்னைக்கு கூட்டிட்டு போனீங்க.
அவங்க கரெக்டா முடிவு எடுப்பாங்க.
அந்த இடத்துல அவங்க வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போனீங்க நான் மயக்கம் போட்டு விழுந்தப்ப.
அது அப்படித்தாம்மா, இந்த காரியம் கரெக்டா பேசுவாங்க.
என்ன சாப்பிடு?
ஆஹ் சொல்லுங்கம்மா.
எங்க ஒரு அங்க உட்காந்துருக்க?
அது ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் போறேன்.
என்ன நல்ல விஷயம்
அதெல்லாம் இப்ப சொல்ற மாதிரி இல்ல. இந்த போவேலே இவங்களை பாத்துட்டு வந்துட்டேன்.
என்கிட்ட சொல்லு. அவளை பார்த்து சரி நாங்க வந்து இப்போ மாங்கல்யத்துக்கு என்கிட்ட சொல்லு.
ம் சொல்ல மாட்டேங்கிறாமா.
ஆஹா நான் சொல்லல. இவங்களை பார்த்துட்டு அதை சொல்ல சொல்றீங்களே,
ம்
அது சொல்லல.
அப்ப சொல்ல சொல்லடா, எங்கதான் போற? பைய வச்சிருக்க கையில.
நான் பொண்ணு விஷயம் பொண்ணு விஷயமா போறேன்.
சரி பொண்ணு வாக்க போறியா?
ஆமா, அந்த ஊரெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி ஊரை சொல்ல வேணாம், பேர சொல்ல வேணாம்.
ஆஹ்
ஒத்தையில நீ போய் பொண்ணுன்னு பார்த்தா நொண்டி ஒருத்தரை கட்டிட்டு வாங்க கிருக்கழுத. நானு எல்லாம் நாலு பேர் போவான்.
ம் அதான் நான் சொன்னேன்.
அடேங்க அப்பா, நாலஞ்சு பேரா பொண்ணு பார்க்க போவாங்க.
ஆ ஆமா, நீ ஓட்டிவா போனேன்டா பொண்ணு வாக்க.
ஆமா. ஆ
ஏன் நான் போய் கேட்டா பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா?
அதை எப்படி கொடுப்பாங்க?
ஆ ஆ
என்னம்மா ஒத்த புள்ளியம்மா வந்து கேட்க மாட்டாங்களா? சாய் சனம் இருக்கா இல்லையான்னு கேட்பாங்கல்ல.
பின்ன
என்னமோ போங்க, யார் இருக்கிறா நம்ம கூட வர?
வா, நான் ஆள் வச்சிருக்கேன், கூட்டு போவா. நல்லா பேசுவா.
ஆள் இருக்காங்களா?
பின்ன
அப்புறம் நல்லா பேசுவா.
யார்
அது உனக்கு தேவை, நான் கூட்டு போறேன்.
ஆ அவ்வளவுதான்,
வருவாங்கல்ல?
வருவா, அதெல்லாம் வருவா, கண்டிப்பா வருவா.
கண்டிப்பா வருவாங்க.
வா எந்திரி.
சரி, எனக்கு ஒண்டியா போறதுக்கு இது ஒரு
ம்
ஆ நாலு ஆளா கூட்டு போனா தானே நல்லது கட்டுறது தெரியும்.
மாதிரியா தான் இருக்குது.
நல்லது கெட்டதுக்கெல்லாம் அப்படித்தாம்மா போகணும்.
ஆ
சரி,
ஒருத்தர் போட்டா ஆகுமா?
ஒரு ஆளுமா போக கூடாதுப்பா.
அதுக்கு இல்ல, ஏதோ நல்லபடியா முடிஞ்சுட்டா பரவாயில்ல.
ஆ அழகா முடிச்சு தருவா.
நானும் நடையா நடக்கிறேன்.
அழகா பர்ஃபெக்டா முடிச்சு தருவாங்க.
ஆ என்ன பாய்க்கா என்ன அங்க அடிக்கிற மசிக்கிற ஓடுறியா?
ஏசையா? ஆமா, ஏன் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு ஏன்
பாக்கித்தம்மா நல்லா இருக்கீங்களா?
அம்மா மல்லி அடிக்கிறா.
நல்லா இருக்கிற உட்கார அங்கேயே.
ஆ சரிங்க.
அம்மா மல்லு கட்டுறோம்ல, அது மாதிரி அது மல்லு கட்டும் பாவா.
அதான் இந்தாம்மா, இந்தா சாப்பிடுங்க.
ஆ ஒரு கொலையை கொடுத்து சாப்பிடுங்க.
வேற இருக்குன்னா பொரியல்லாம் செஞ்சு போடணுமா?
அப்புறம் ஆ
சோறு குழம்பு பொரியல்.
இது என்னம்மா கூண்டுக்குள்ள
ஆமா,
தெரியல, அங்கதான் கேட்கணும்.
கூண்டுக்குள்ள அது வந்து உங்க அம்மா தான்.
ஆமா, தெரியாத மாதிரி இது என்னன்னு கேட்டதெல்லாம் கொடுமை இல்ல.
இது என்ன முயலை போய் கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறீங்க?
அப்ப முதல் தெரியலண்டா
இருசையா முயல
கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறீங்க.
வேணா கயிறை கட்டி கழுத்துல தொங்க கொடுக்க அலையணுமா?
அத சுதந்திரமா விடணும்.
காட்டு சேவை சுதந்திரமா ஒண்ணு பாய்க்கான்.
கூண்டுக்குள்ள போய் அடைச்சு பாத்துருக்கியாமா?
உன்னை கண்ட கொல்ல போறாங்க.
என்னமா இது?
என்ன கொல்லட்டும் பரவாயில்ல, என்ன எப்ப கொல்லணும் தான் நல்லா பார்த்து
ஆ அது தார் போடு தனி பூரு பொருளாக்க கத்த பேசுன விட்டு வர.
தீனி போறவங்க தான் வந்துட்டீங்களே.
ஆ
ஓ
இது என்னமா புது கதையா இருக்கு இந்த வீட்டுல.
ம்
ஏன் அந்த வீட்டுக்கு தான் இப்ப வந்தீங்களா கூட்டிக்கிட்டு?
அப்புறம் இந்த வீட்டுக்கு இந்த அப்புறம் எவக
எங்க அவங்க யாரையும் பாக்கணும் நீ? இவங்களா? ஐயோ கடவுளே, இவங்க கிட்ட தான் கூட்டிட்டு வந்தீங்களா?
ஏ வாமா நீங்க வாமா.
இவங்க கரெக்டா சொல்லுவாங்க தான் நாங்க சொல்றோம்.
ஆ நீ மத்த ஒரேத்த கொஞ்சிக்கிற.
அட என்னமா நீங்க இவங்க கிட்ட கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க?
ஏசையா, கோயில்ல பரிகார ஸ்தலங்கள் எத்தனை இருக்குது தமிழ்நாட்டுக்கு?
ஆ ஆமா,
எங்க காளகஸ்தி இருக்குது, ராமேஸ்வரம் இருக்குது, திருநள்ளாறு இருக்குது, எல்லா பக்கம் எங்கிட்ட கொண்டு போக வேண்டியதானே, இங்க கொண்டு கொண்டு வாரீங்க. இது என்ன பரிகார தோஷம் கழிக்கிற இடமா?
அதெல்லாம் இல்ல, கொஞ்சம் நீ கரெக்டா சொல்லு வேண்டு.
அப்புறம் என்னத்துக்கு வரீங்க?
பாவம் பொண்ணு வாக்க போறலாம் இருக்க, ஒத்தையில போறான் இல்ல, ஏமாந்தோம் ஏமா
என்ன காரு
அதான் கூட்டிட்டு வந்தோம்.
பொண்ணை பாக்கணும்ல பாய்க்கா.
சையா, இவெல்லாம் உலகத்தை வித்துட்டு வந்தவ சையா. இவெல்லாம் வந்து இங்க பாரு, அப்படி வந்தாலும் வேற எங்கேயாவது போய் பார்த்துட்டு போறான்.
ஆ
எங்க இருக்கு போய் எந்திரி, அங்கிட்டு போய் வந்து
நீ சொல்லுவில்ல.
ஒரு நல்ல காரியத்துக்கு போவேலே பத்தி எப்படி பேசுறாங்கன்னு ஏம்பா நீங்க?
ஆ
அப்படிலாம் சொல்லாதே.
ஏன் பாய்க்கா?
சரி பார்த்து இந்த இடத்தையாவது முடிச்சு விட சொல்லுங்க.
ஆ
நீ அங்கிட்டு போய் உட்காருமா, நீ வாமா அங்கிட்டு, இப்படி வா. ஏழு ஊருக்கு மாறுவீங்க பாரு சையா.
சொல்லு. ஒருத்த பொண்ணு வாக்கணுமா? நான் யாருக்கு என்னன்னு கேட்கல. சரி பார்த்து முடிச்சு விடு பாக்கியா.
சரி பொண்ணு பார்த்தா அவ பாக்குற இடத்துக்கு போகட்டும், இங்க எதுக்கு கூட்டிட்டு வர?
ஆ ஒத்தையில ஓரலாம் அம்மா அம்மா மட்டும் பேருந்து
என்ன ஒத்தையில ஊரு உலகம் ஆம்பளை பொம்பளை எல்லாமே ஒத்தையில தான் போறாங்க, எல்லாத்தையும் கூட்டிட்டு வரும்.
ம்
அதே ஒத்தையில போவாங்க. பொண்ணு வாக்க ஒரு ஆள் மார்க் வாய்க்க போவாங்க.
அஞ்சாறு பேர் போகணுமில்ல.
என்ன பாக்க இப்படி கிணத்து நமக்கு?
சரி சரி
நீ வேற ரெண்டு சம்மந்தம் பண்ணிட்ட.
ம்
ஆ
சையா, அப்ப இவங்க கூட பிறந்தவங்க பெத்தா பிறப்பு அண்ணன் தம்பி சின்னம்மா பெரியம்மா யாருமே இல்லையா?
அது இருந்தா அவ ஏன் போறா?
அதுக்கு இங்கேயே கூட்டிட்டு வர, அப்ப எங்கேயே போக வேண்டியதானே?
அம்மா தான் தாய் இல்ல.
ம்
நல்ல என்ன ஊ ஊங்கிற பூண்டி
ஆ
ஆமா
மாடாட்டம்
என்னம்மா இது, கூப்பிட்ட உடனே வருவாங்கன்னு சொன்னீங்க.
வருவா.
வருவாங்க. அதெல்லாம் அப்படித்தான் பேசுவாங்க.
உனக்கு என்ன போட்டு அவசரம்?
நல்ல மனசு அவங்களுக்கு.
அப்படி இல்ல, அவங்க சந்தோஷமா சிரிச்ச முகமா பேச மாட்டேங்கிறாங்களே.
அவருக்கே முயல் கேற
அவங்க எப்பவுமே அப்படித்தான்.
சிரிப்பு வரமாட்டேங்குது சாமி, பார்த்தாலே சிரிப்பு வரமாட்டேங்குது.
போட்டிருக்காங்க.
நான் என்ன பண்ணட்டும்?
இல்ல வியாழக்கிழமையான சிரிக்க மாட்டீங்களா?
ஓ அப்படியா?
ம்
வியாழக்கிழமான சிரிக்க மாட்டேன், வெள்ளிக்கிழமான அழுவேன்.
சரி சரி,
வந்தது என்ன வேலை?
அதை பாரு.
முத அதை கேளு.
நான் பொண்ணு பாக்குறதுக்காக போறேன்.
ம்
சரி பாரு சரியா, சரி பாரு, உன் சொந்த பந்தத்துல கூட பொண்ணு இருந்தா பார்த்து கொடு.
ஆ பொண்ணு பாக்கணுமா? என்ன வைக்க என்ன சொல்றது? பொண்ணு தான் நான் எதுக்கு என்ன கேட்கிறேன்?
ஆஹ்
ம்
பெண்ண வாப்பா போவா.
ஏன் ஏன் அவ வீட்டுல இருக்க ஏன் திருமாங்கல்யா?
ஆ சொல்லுங்க பாக்கியம்மா.
உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி யாருக்கு கல்யாணம் அக்கா தங்கச்சி பிள்ளை இருக்குதா?
இல்லம்மா.
அப்புறம் என்ன செய்ய அப்படின்னு யார் செய்ய?
வேண்டாம், மாங்கல்யத்தை நடத்த பொண்ணு.
ம்
என்ன மங்கலியம் உனக்கு கேட்குமா?
அவர்
என்னடி இப்ப என்ன பையன் என்ன படிச்சிருக்காப்புல? படிச்சிருக்காரா?
அப்புறம் சின்ன மாமனார் பெரிய மாமனாருக்கு என்ன கதை சொல்றது நான்?
அதெல்லாம் படிச்சு வேலையில இருந்தாங்க.
ஆ ஊரு ஆ
இப்ப ஊர்ல இருக்காங்க. போய் ப- ஆமா, போய் பார்க்க போகணும். ஒரு பொண்ணு நல்ல பொண்ணா இருந்துச்சுன்னா அந்த பையன் உங்களுக்கு அந்த பயலுக்கு கட்டி வச்சிடலாம்.
பாஸ் பண்ண மாப்பிள்ளைக்கு வந்து இப்போ பொண்ணு கேட்டுட்டு கிடக்குற.
ஆமா,
இன்னைக்கு பொண்ணு கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது சாயா.
ஆமா வாய்க்கா.
மாப்பிள்ளை படிச்சிருக்கிறாரா? இப்ப அதான் அதுதான் கேட்கறாளுங்க, படிச்சிருக்கிறாங்களா இல்லையா?
ஆமா
நகனப்பு எத்தனை பவுன் போடுற, கூட பிறந்த எத்தனை பேரு, சொத்து சொகெல்லாம் கேட்கறது இல்லை சையா.
கேட்கறது இல்ல.
என்ன படிச்சிருக்கிறாங்க? மாப்பிள்ளை படிச்சிருக்காரா? அடியே ஆ
படிச்சிருக்காரு
படிச்சிருக்காங்க பாக்கியம். நீ என்ன?
அப்ப இனி சொல்லி வைக்கலாம் சையா. நாலு பேருக்கு சொன்னாதானே சையா கிடைக்கும்.
சரி சொல்லுமா. படிச்சிருக்காப்லையா?
படிச்சிருக்காரு.
படிச்சிருக்கோம்.
தோட்டம் தருவு இருக்குதா?
அதெல்லாம் தோட்டம் தரவு காணிக்கரை மலை எல்லாமே இருக்குது சொந்தமா.
மழையா?
ஆமா,
என்னடி மழைங்கிற?
காடு மலை எல்லாமே எங்களுக்கு இருக்குது.
என்ன பாக்கியம்?
சரி என்ன பாக்கியம்னு என்னைய கேட்கற? நீ தானே கூட்டியாண்டவ கேளு.
என்ன இருக்கே?
ரெண்டு ரெண்டு மலைக்கு நடுவுல தான் எங்க வீடே, எங்க சித்தப்பா வீடு.
தோட்டம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டு மலைக்கு நடுவுல இருக்கா?
ஆமா,
கேட்டு நீ கிறுக்கு இருக்கிறமோ?
அது எங்களுக்கு சொந்தம் தான் அந்த மலை.
ஊருக்காய மொத்தம் வேட்டி வேட்டி அடிப்பேன்.
எதுக்கு அடிக்கிறாங்க? ரொம்ப காலமா அங்கேயே தான் இருக்கிறோம். இது வரைக்கும் ஏன்னு கேட்டதில்ல.
அது மலை அங்கதான் இருக்கேன். அம்மா மலை அங்கதான் அம்மா இருக்கு.
ம்.
சரியா சரியா கூட்டிட்டு போ சரியா.
தோட்டம் தோறும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆ
வேணாம், சரிப்பட்டு வராதுன்னு. என்னடி சொத்து பத்து இருக்குது, மலை மலையா சொத்து இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டுக்கிறோம்.
ஆ
மலையே எங்களுக்கு இருக்குது அப்படின்னா என்னத்த நீ பேசி வருவ?
ஆ ஒரே விஷயம் வாய் அடிக்கிறா. அப்ப சொத்து அப்படி சொத்து இருக்குன்னு நினைக்கிறா பாக்கியம்.
என்னடி சொத்து பத்து அப்படி இருக்குதா இல்ல என்ன மலை இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ஏம்மா, ரெண்டு மலைக்கு நடுவுல தாம்மா நாங்க வீடு கட்டியிருக்கிறோம். அங்கேயே தான் இருக்கிறோம் இவ்வளவு காலமா. அந்த மலை எங்களுக்கு தான். வேற யாரும் இது நாள் வரைக்கும் வந்து கேட்டதில்ல.
சரியா யாருமே வந்து கேட்டது இல்லையாம்மா.
ம் எதை மலைய?
இந்த
ஆ, அது எங்களுக்கு சொந்தம்.
மலையை வந்து யாரு கேட்பேன்?
நாங்களே யாருக்கும் கொடுக்க மாட்டோம்.
இல்லம்மா, இப்ப ரெண்டு மலைக்கு இடையில நீங்க வீடு கட்டிருக்கீங்கல்ல, உங்க இடத்துல அந்த மலை இருக்குதா இல்ல அந்த மலை இருக்கிற இடத்துல நீங்க வீடு கட்டிருக்கிறீங்களா?
ஆ, ஆமா. ஆ. அந்த மலை அங்கேயே தான் இருக்குது. நாங்க வீடு கட்டினதுக்கு அப்புறம் அது எங்களுக்கு சொந்தமாக்கிக்கிட்டோம். நாங்களே வச்சுக்கிட்டோம் அந்த மலையை.
நீ என்ன சொல்லுவ வாய்க்கா?
யாருக்கும் நாங்க கொடுக்கற மாதிரி இல்ல.
கரெக்டாக சொல்றா.
கரெக்டா இப்ப என்கிட்ட கரெக்டா சொல்லிட்டா சையா.
ஆ
பொண்ணு பார்க்க போகணும் பத்தி உங்க வீட்டுக்கு, அவங்க கிட்ட இப்படி போய் கரெக்டா சொல்லி அடி வாங்குறது யாரு?
ஆ அவதான் அடி வாங்கணும். அம்மா சொல்லு அடி வாங்கணும். நீ எதுக்கு மலையை சொல்ற?
ஏமா
எம்மா காடு கரை தோட்டம் வீடு வாசல் சொல்லு. நீ எதுக்கு மலையை சொல்ற?
அப்- அப்படி சொல்லி கட்டுங்க.
ஆ ஒரு ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டுறாங்க.
ஆ,
ஒத்த பொய் சொன்னானா நீயே?
ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணிதான் ஆகணுமா?
ஆ ஆமா, பாவம்ல ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டுறாங்க.
சரி,
ஒரு பொய் சொன்னானா?
பையன் கூட பையன் கூட பிறந்தது ஒரே பையன்
ஒரே பையன்தான்.
ஒரே பையன் தானா?
ஆ.
காணிக்கார சொத்து பத்தெல்லாம் நிறைய இருக்குது.
அதெல்லாம் இருக்குது.
அப்படி இருந்து என்னடி பொண்ணு கிடைக்காம கிடக்குது ஏசையா?
தெரியல பாய்க்கா.
ஆனா இந்த காலத்துல சையா என்ன சொத்து பத்து இருக்கட்டும், பொண்ணு புள்ள பொண்ணு கிடைக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது.
ஆ ஆ
என்னத்த சொல்றது, சொந்தத்துல
சரி மாப்பிள்ளை எங்க கேளு பாய்க்கா.
இல்ல மாப்பிள்ளை எங்கன்னு இப்ப பார்த்தானே பார்க்கவே வந்திருக்கலாம் சையா. பொண்ணுக்குன்னு கேட்டு போனாதான்
என்னம்மா இவங்கள கூட்டிட்டு போலான்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் உங்ககிட்ட தான் சொல்லணும்.
சொல்லு சாமி.
சாமி பொண்ணு எங்கேயாவது இருந்தா நான் கேட்டு சொல்றேன் சரியா?
ம். சரி.
அதுக்கு தான் கேட்கிறேன். பயலோட சாதகத்தை கொண்டாந்து இங்க கொடு.
ம்.
என்ன ஜெயா, ஜாதகத்தை கொடு.
ஆ சரி. ஆமா
ம்.
ஜாதகம் சரியா இருந்துச்சு அப்படின்னா, ஏதோ பொண்ணு ஜாதகம் கொண்டாந்து கொடுத்தாங்க அப்படின்னா நாங்களும் நாலு பக்கம் சொல்லி வைக்கிறோம், இந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு நாங்க சொல்றோம்.
ம். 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 சரி.
இது என்ன பையில
பூ வாங்கிட்டு போலான்ட்டு.
பொண்ணு பார்க்க போறப்பா? அப்ப நீ உங்க வந்து
ம்.
பரவாயில்ல.
வச்சு போக வேண்டியதான் தலையில.
நான் வைக்கல.
இப்படி போட்டு கசக்காதடி, கசங்கி போயிரும் பூவை போட்டு தமுக்காம.
அது ஒண்ணும் ஆகாது.
ஆமா ஒன்னும் ஆகாதுதான்.
பூலாம் எதுக்கே
இப்போ பொண்ணு பார்க்க போவேல பின்ன வெறுங்கையோட போவாங்களா?
அப்புறம் போற பக்கம்
என்கிட்ட சொல்லல.
அவங்களுக்கு எவ்வளவு வேணுமோ வச்சுக்கிட்டோன்ட்டு தான் எல்லாம் வாங்கிட்டேன்.
என்ன அடிக்க போறான்,
எந்தெந்த கலர்ல இருக்கு அந்தந்த கலர்ல.
ஐயோ, அடி வாங்குறதே பெருசா இருக்குது இங்க.
எங்களை அடிக்க போறான்.
சரியா கலர் எல்லாம் பாத்துக்க
என்ன பாய்க்கா?
ஆமா, ஒவ்வொரு கலர் பிடிக்கும். அதனால ரெண்டு மூணு கலர் வாங்கிட்டு போனோம்னா அது இப்போ எந்த கலர் பிடிச்சிருக்குதோ அந்த கலர் வச்சுக்கலாம்.
ஆ
நமக்கு இது வ- ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும்.
அம்மா குச்சி ரெடி ஆகுது.
அங்க குச்சி என்ன நீ வரும்போதே இப்படி வாரீங்க எங்களுக்கு.
நிறைய பக்கம் பொண்ணு பார்க்க போறோம்ல. ஏம்மா ஒவ்வொரு பக்கமும் புதுசு புதுசா வாங்கிட்டு
எங்களுக்கு அடி வாங்கி தரக்கே தான் வராங்கம்மா.
ஆமா, அவன் எங்க
இருக்காதம்மா. இதோட பத்து இடத்துல
எங்களுக்கு அடி வாங்கி தரக்கே இருக்கிறாங்க.
ஓரல்ல இங்க கூப்பிட்டுக்கு வரேன்னு சொல்லி எங்களுக்கு அடி வாங்கி தரத்த வாரீங்க. என்னங்க அடிய?
இதோட பத்து இடத்துல பாத்துட்டேன் நான்.
ஆ
இந்த மாதிரி பூ வந்து அப்பப்ப வாங்கிட்டு இருந்தோம்னா அது வேஸ்ட்.
ஆ இதை வச்சுட்டு கழட்டி கேத்துருவியா?
இதுதான் இதுதான் சரி. பொண்ணு முடிவாகிற வரைக்குமே இதை கொண்டு போய் காமிச்சிட்டு காமிச்சிட்டு பொண்ணு பார்த்துட்டு வந்துருவேன் நானு.
கொடுத்துட்டு வர மாட்டா?
ஆஹா, கொடுத்துட்டுலாம்
சரியா.
இல்ல பரவாயில்ல.
வரமாட்டேன்.
ஒவ்வொரு பக்கம் பார்க்க போகும்போது எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவை வாங்கிட்டு போனா வாடி போயிருமில்ல.
ஆ ஆ
அதனால எப்ப முடிவாகுது இந்த பாரு, ஒண்ணு ரெண்டு ரெண்டு இதுல சேர்ந்தே இருக்குது ரெண்டுமே.
ஆஹ் அப்படி வைங்க.
ஆ
ஆஹ் இந்தா சையா.
கனகாமரம் பிடிக்குதுன்ட்டு கனகாமரமும் வாங்கிட்டேன்.
சரி வச்சுக்க பாய்க்க. பாய்க்க நீ ஒரு பூ வச்சு அழகா இருக்கு வைங்க.
ம் இல்ல இல்ல சையா இருக்கட்டும். ஆனா இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போனா அந்த பொண்ணு பொழைச்சுக்கலாம் சையா.
ம் நீ ஏன் பாய்க்கா
என்ன சொல்ற? அப்புறம் ரெண்டு மலை இல்ல சையா, இவங்க அஞ்சு மலைக்கு நடுப்புறப்ப
மழை ஒண்ணு டவுட்டா இருக்கு, பூவே எப்படி இருக்கு, நீ மாப்பிள்ளை எப்படியோ?
அது என்னத்துக்கு? ஏன் இந்த காத்தாடி ஆஃப் பண்ணி விடுங்கடி
ஏன் ஆத்து நம்ம தப்பிச்சு போயிட வேண்டியது தேவையில்லை.
சையா.
என்னப்பா ஒன்றும் இல்லைப்பா சொல்லுப்பா. நான் போய் இந்த மொசைக்கு இற இற போட்டு வரேன்.
இது எப்படி இல்ல ஏற அன்னைக்கு போட்டு அவனு மொத்தம் நாலு அந்த மொயில கூண்டுக்குள்ள இருக்கிற மூணு மொய, அது போக இன்னும் மூணு மசலுக்கு நான் ஏற போட்டு தானே அனுப்புவேன்.
ஆ இல்லை நான் போய் இற போட்டு வரேன், நீ அவ்வளோதான் கேளு.
நானே இந்த நானே கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வந்துடுறேன்
ஆமா.
அம்மா
ஜெயாமா.
எங்கம்மா போறீங்க? இருங்க, எல்லாம் சேர்ந்து போலாம்.
இல்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா. உன்னைய கூட்டிட்டு வந்து அடி வாங்குறது ஒண்ணு.
ஏண்டியே உனக்கெல்லாம் நல்ல அறிவு இருக்குதா? லாபரி காலையில அடிக்கக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஆ
இந்த பூவை வாங்கிட்டு போனா காரி துப்ப மாட்டாங்களா
ஏன்
ஆ
சையா?
ஏம்மா பூவுல என்னம்மா கிடக்குது?
அம்புடு தோட்டம்ன்றா.
ஏண்டி பொண்ணு பார்க்க போகும்போது இந்த பூவை கொண்டு போனா எவ்வளவு கையில தொட்டு மோந்து பாப்பாளா மொத இத?
பூன்னா வாசம் அடிச்சுதான் ஆகணும்னுலாம் கிடையாது. தலையில பூ வைக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப நான் இன்னைக்கு ஒரு பூவு நாளைக்கு ஒரு பூன்னு டெய்லியும் பார்க்க போகும்போதெல்லாம் புதுசா வாங்கிட்டு போக முடியுமா?
முடியாதுதான். இந்த பூவெல்லாம் பார்த்தா சரியா பொண்ணு பார்த்தவளுக்கு வச்சு அவ பேரன் பேத்தி எடுத்து அவ புள்ள கொள்ளு பேத்தியே எடுத்திருப்பான் இந்த பூ வச்சவெல்லாம். என்னடி இது எத்தனை பக்கம் வச்சு எடுத்த பூ இந்த பூவு?
அது என்னமோ தெரியல.
கொசு வேற.
புதுசாலாம் வாங்கி வைக்க முடியாதுமா.
சரி பாய்க்கா, நீ பேசு பாய்க்கா.
நீங்க பேசி முடிவு பண்ணீங்கன்னா போதும் அந்த பொண்ணு.
நான் முடிவு பண்ணல சரியா, எனக்கு செட் ஆகாது சரியா.
ம்
காலையில கூட்டிட்டு போயிரு. இன்னைக்கு வேற ஒரு பிரச்சனை நான் உட்காந்துருக்கேங்க. சரியா?
சரி பாரு பாய்க்கா.
என்னத்த பாருங்கிற?
நல்ல ஒரு
ஆ
ஏ சாத்திரங்களா, மொத இங்க பாரு, மொத கோணல முற்றிலும் கோணல.
தீர்ப்பு சொல்லுங்க.
அதுக்கு தெரிஞ்ச விவரம் அப்படித்தான் இருந்திருக்கேன்.
அஹ், பாவமா, ஏமா அப்படி சொல்றீங்க?
முன்ன பின்ன போயிருக்க பொண்ணு வாக்க. அவன் முன்ன பின்ன பொண்ணு வாக்க போயிருக்க மாட்டான்.
உங்களை நம்பி கூட்டிட்டு வந்தோம்மா.
ஆ
கூட்டிக்கிட்டு தான் வராதீங்கிற நான். நானும் விளக்க மாத்த கொண்டு கூட அடிச்சுட்டேன். ஆனா கூட்டிட்டு தான் வாரீங்க.
ஆ
நான் நாங்க
எதுக்கு கூட்டிட்டு வாரீங்க?
நீ எங்களுக்கு உங்களை விட்டு ஆறு இருக்கா?
உங்களை விட்டு நாங்க உங்களை விட்டு ஆள் இருக்குதா?
நான் ஊட்ட புடிச்சு எங்கேயாவது வனவாசம் போலான்னு இருக்கிறேன் சரியா.
கூட நாங்களும் வரோம்.
போகும்போது
ஏய் போ, காலையில துரத்துக்கிட்டு.
போகும்போது உன் மக மருமகளுக்கு வீட்டு எழுதாம எனக்கு எழுதி வச்சுட்டு போ.
ஆ ஆ உனக்கு அதுல வேற கண்ணாக்கும்.
ஆ
சரி இந்தாடியா லாபரி. அப்படி இப்போ மாப்பிள்ளை அதான் பொண்ணு பாக்குறாங்க.
ஆஹ்
அப்படி சாதகங்கிறது இருந்துச்சா சாதகத்தை கொடுத்துட்டு போ. சாதகம் கொண்டு வந்திருக்கியா?
சாதகம் எடுத்துட்டு வரல, முதல்ல பொண்ணை பாத்துட்டு வருவோம், அதுக்கப்புறம் தானே ஜாதகத்தை கொடுத்துட்டு வரலாம்.
சரி சரி,
பொண்ணு பிடிக்கணும்ல, பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா தானே.
இப்ப பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேக்குற.
ம்
சாதகம் இன்னொரு பொண்ணு இருந்தா நாங்க பொண்ணை பார்த்து ஒரு சாதகம் கொடுத்தா சரியா இருக்கு பாருங்கன்னு சொன்னா ஒரே வேலையா போயிரும்லடியே. எடுத்துட்டு வரலையா?
எடுத்துட்டு வரலையே, நான் பூ மட்டும் தானே பொண்ணுக்கு வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு பூ மட்டும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ இந்தாம்மா எல்லா பூவுமே அள்ளி வச்சுக்கோமா. எவ்வளவு முழம் இது?
அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு.
இது எவ்வளவு?
இது நூறு ரூபாய்,
ஆ ஆ
இது ஐம்பது ரூபாய்,
ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபாய்.
ஐயா
பரவாயில்ல, இரநூறுவாய்க்கு வாங்கி வந்துரு.
பூவே இரநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இப்போ ஒரிஜினலா பூ நம்ம வாங்கினா கூட இவ்வளவு தருவாங்களா?
தரமாட்டாங்க சாமி. அது இப்படி ஒரு பூவெல்லாம் கிடைக்கிறதுலாம் பெரிய கஷ்டம் செய்யா.
ம் அவன் எல்லாம் வேறமா வேணா தந்துருக்கா.
ஆமா, கோயிலு குளம்லாம் எனக்கு செய்யா.
நீ தான் உனக்கு எது குத்துற பாத்துக்க இல்லடியே.
அவ எல்லா விவரமும் கத்தவ, நீ எல்லா விவரமும் நீ வித்தவ.
ஆ ம் ம்
அங்க உன் பக்கத்துல இருக்கிறா பாரு, அது உலகத்தையே அழிச்சிட்டு நான் இல்லைன்னு வந்தது.
ம்
எல்லாத்தையும் தாண்டி இருக்கும்போது நான் எதுக்கு செய்யா பாக்கணும்? ஆ
சரி, எப்படியோ நல்லபடியா முடிச்சு விடுங்க. நீங்களும் கூட வந்தாதான் முடியுங்கிறாங்க இவங்க.
சரி அதை விடு.
அதனால வாங்க.
இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பொண்ணு பாக்குறியே, ஆறு மாப்பிள்ள ஆறு?
ம் எங்க சித்தப்பாவுக்கு தான்,
புரியல.
எங்க சித்தப்பாவுக்கு இவ்வளவு கல்யாணம் ஆகல இன்னும். எங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆகி நான் பிறந்தேன். அதுக்கப்புறம் எங்க சித்தப்பாவுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. அவருக்கு தான் பார்க்க போறோம்.
அம்மா
உட்காரு, மானம் கட்டுதுங்களா?
இது எதுக்கு தடியெல்லாம் எடுக்கிறாங்க, பயமா இருக்கு.
எங்களுக்கு தானே அது தெரியும்.
ஆமா, சித்தப்பட பொண்ணு வாக்க வந்துருக்கு வெக்கம் இல்லாம.
வயசு
ஏண்டி அதே வயசு பையன் பதி பதினஞ்சு பேருக்கு பொண்ணு இல்ல கையா.
அது என்ன நான் கேக்குறேன்.
நீ முக்கா பெரியாம்பளை கட்டுறது போலுக்க.
சொத்து சுகம் இருக்குதுமா, சொத்து சுகம் இருக்குது, அதனால கொடுத்துருவாங்க.
சொத்தை நீ கட்டியாளு, நீ அவ பாக்க வேட்டி வேட்டி அடிக்க போறா.
என்னத்த நான் பேசுறதுன்னு எனக்கு ஒண்ணுமே எனக்கு பிடிபடல சையா.
ம்.
சரி பாக்க, நான் மொசைக்கு இற போடுறேன் பாக்க.
முயலுக்கு இற போடுவேன், நான் போடத்தான் ஆவேன்.
நான் கொஞ்சம்
இரு வாரேன்.
ஆ
தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் பாக்கித்தம்மா.
தண்ணி நீ இன்னைக்கு குடிச்சிட்டு தான் போகணும். நான் கொடுத்து தான் அனுப்புவேன். ரெண்டு குடம் தாரு நல்லா தாகத்தை தீர அவ கொட்டை நல்லா காமிமா தாக.
ம்
அதனால சையா ஏன் என்னம்மா அதை அமுத்தி விடுமா அந்த போன ஆறுமா போன ஆறுது. ஏய் சும்மா ஒரு வீடியோ எடுக்க முடியாதுமா. காலையில இருந்து நேரம் சரியில்லைம்மா, என்னன்னே தெரியல இன்னைக்கு எனக்கு.
ம்
சையா இவ்வளவு ஒரு நாளைக்கு கூட வர சொல்லு.
என்ன பாக்க? ம்
சித்தப்பனுக்குலாம் பொண்ணு ஏண்டி அண்ணன் தம்பிக்கு பொண்ணு கேட்டாவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
சித்தப்பனுக்குன்னு இவளுக்கே இல்லங்காம அறுபது வயசு இருக்க மாட்டேங்குது.
ம்
அப்ப இவ சித்தப்பனுக்குலாம் கல்யாணம் ஆகாம இருக்குது அப்படின்னா அப்ப தாய் பிள்ளைக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல. சொந்தத்துல மூணு தலைமுறை பார்த்தாச்சு, இன்னும் பொண்ணு கொடுக்கல.
சரி, நீ என்ன ஏது கேட்டுதான் முடிச்சு விட. உனக்கு அதுக்குள்ள நீ ஒன்பது குத்தம் பார்த்துருவ.
இல்லம்மா,
சரி ஏண்டி இப்ப என்னடி பண்ணலாங்கிற? சரி மாப்பிள்ளை தான் கூட்டிட்டு வாடி.
மாப்பிள்ளை வரமாட்டாருமா, நம்ம தான் போய் பார்த்துட்டு வரணும் மாப்பிள்ளைய.
சரி ஒரு பொண்ணே பார்த்துட்டோம், உறுதி உறுதி ஆயிடுச்சு.
ஆ ஆ
அப்ப மாப்பிள்ளை வர வேணாமா?
வரமாட்டாரு, நம்ம தான் போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வரணும்.
ஏன் வேலைக்கு போயிட்டாப்லையா?
ஏன் வேலைக்கு போறாப்லையா?
இல்ல இல்ல, அவர் வேலைக்கெல்லாம் போக தேவையே இல்லை, வீட்லயே தான் இருப்பாரு.
ஆ
ஏன் சொத்து நிறையா இருக்கா?
சரி மாப்பிள்ளைக்கு என்ன வயசு?
எண்பத்தேழு தான் ஆகுது.
அடி கன்ஃபார்ம்.
ஏமா எண்பத்தேழு வரும்?
இல்லம்மா, நீ சொல்லுமா.
இல்ல அடி
ஏனம்மா நீ அடி வாங்கினதுக்கு நாங்க அடி வச்சாகணும்.
ஏமா எண்பத்தேழு தாங்கம்மா ஆகுது,
அடி கன்ஃபார்ம் நம்மளுக்கு
ஒரு எண்பத்தி ஏழு தான் ஆகுதான்.
உறுதி ஆயிருச்சு.
இன்னும் கல்யாணம் ஆகல. சரி, காலாகாலத்துல அவரும் ஒரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்தா போதும், அதுதான் எங்களுக்கு ஒரு ஆசை.
எண்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சா?
எண்பத்தி ஏழு தான் ஆகுது.
எண்பத்தி ஏழு தானா?
ஏழு தான் ஆகுதான்.
ஆமாங்கம்மா.
சரியா எண்பத்தி ஏழு தானாம்மா.
ஆமா, கம்மிதான் பாக்கியா.
ஆஹ் கம்மி தான் கம்மி தான் ரொம்ப கம்மி தான்.
இருபத்தேழு வயசு மாதிரி சொல்றாப்ல.
பொண்ணுக்கு நகை நட்டுலாம் போட வேண்டாம்.
ஆஹ் ஆஹ்
பொண்ணு வந்து அப்படியே எங்க வீட்டுக்கு வந்தா போதும், நாங்க நகை நட்டுலாம் போட்டுக்கிறோம்.
நாங்க
உனக்கு மகன் இருக்காளப்பா?
யாருக்கு?
உனக்கு
எனக்கு மகன் இல்ல.
சித்தம் கை கட்டிச்சுக்கலாம். சொத்து எங்கேயும் பூர்க்காது இல்ல.
இல்லையே, இருந்தா நான் கட்டி வச்சிருக்க மாட்டேனா?
இவளே கூட கட்டியிருக்கலாம்.
ஆ சொத்து வேற பக்கம் பூர்க்காது.
என்ன முறை என்ன இருக்குது?
ஓய் ஆ
ஏண்டி எண்பத்தி ஏழு வயசுக்கு போய் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கட்ட ஆறு கொடுப்பா?
ஆ
ஒரு அநியாயம் வேணாம்படி.
ஏம்மா சொத்து இருக்கு, சொ சொத்து சுகம் இருக்குது, காடு மலை எல்லாம் இருக்குது, எங்களுக்கு சொந்தமாவே இருக்குது.
ஆஹ் ஆஹ்
பொண்ணு வந்தா போதும், அவங்க தோடு முகத்தி கூட போட வேணாம், நான் கொடுத்துட்றேன், நீங்க போட்டுவிட்டு கட்டிக்கலாம்.
நீ போட்டுக்கிறன்ற.
எப்படி செய்யா?
எப்படியோ நீ பேசு பாக்கையா.
சரி மாப்பிள்ளை வர சொல்ல அப்படின்னா
மாப்பிள்ளை வரமாட்டாருமா,
அப்புறம் சரி அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஏண்டி வர மாட்டாங்களா? ஆடு மேய்க்கிறாரா மாடு மேய்க்கிறாரா என்ன வேற?
நாம நாம தான் போய் அங்க பாக்கணும்.
ஏன்
அவர் படுத்த படுக்கையா இருக்கிறாரு.
கன்ஃபார்ம்டு.
என்னம்மா இது?
மண்டையும் மோதல் என்ன நொன்னாது மாதிரி சாத்திரங்களா?
அப்புறம் என்ன
எதுக்குமா என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க? நீங்க தான்
நீ ஏழ்றான்னு சொல்லிருக்கோம்ல, ஏழ்றா எங்க சித்தப்ப பொண்ணு வாக்க யாரும் சொல்லிருக்கோம்ல.
ஏய் உட்காரு உட்காரு, ஏழ்ற
நான் பாட்டு பேசாம இருந்திருப்பில்ல.
நீங்க தானே சொன்னீங்க. நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னதுக்கு அங்க போய்
உட்கார்ந்து பக்கம் நொறுக்கு போய் உனக்கு.
நீ வாட்டு பேசாம வந்து விட்டு நீ சொல்லி என்ன பாய்க்கா?
ஏசையா வயசு எண்பத்தி ஏழுன்னு.
ஆ
உலகத்துல இன்னைக்கு எண்பத்தி ஏழு வயசான ஆம்பளையும் கல்யாணம் பண்றாங்க, பொம்பளையும் கல்யாணம் பண்றாங்க, சரின்னு சொல்லியாச்சு.
ஆ
படுத்த படுக்கையே கிடக்குறாராமா, எந்திரிக்க மாட்டாரா?
நீ அப்பயே சொல்லிருக்க மாட்டா, நான் பாட்டு செஞ்சிருப்பில.
என்ன
ஈருவாரு எந்திரிக்க மாட்டாரா?
நான் இருக்க மாட்டேன், எங்கேயும் போல.
எந்திரிக்க மாட்டாரு.
படுத்த படுக்கை அப்படியே படுத்திருக்காரு.
ஆஹ் நான் சாப்பாடெல்லாம் அங்க கொண்டு போய் ஊட்டினா போதும், அவங்க சாப்பிட்டுக்குவாங்க.
பேசுவாரா? எண்பத்தி ஏழு வயசுல படுக்கையில கிடக்குற மாப்பிள்ளைக்கு பொண்ணு கட்டி கொடுத்து காலாகாலத்துல அவங்க ஒரு வாரிசை பெத்து கொடுத்தாங்கன்னா அது உங்களுக்கு
ஆமாமா, இருந்த அது போதும் எங்களுக்கு.
பாய்க்கா பாய்க்கா
சரியா?
ஏதோ அவங்களுக்கு ஒரு குழந்தை குட்டி இருந்துச்சுன்னா எங்களுக்கு சந்தோஷமா
அப்ப இவ கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்கல,
நான் என்ன சொல்றேன்?
இருக்கும்.
நான் சொல்றேன் கேளு.
ஆ
இவ கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்டு வரல சையா, ஏதோ ஒரு தோஷம் கழிக்கிறதுக்கு அந்த பிள்ளைய கட்டிக்கிட்டு போய் அங்க போய் ஒரு சாங்கியம் பண்றதுக்கு.
ஆ ஆ சாயங்காலம் பண்றதுக்கு என்ன ஒரு சின்ன குளம் இருக்கிறியா?
சொல்லு, உட்காந்து சொல்லு.
இல்லை நான் நின்று சொல்லிட்டேன், உன் காது கேட்காத.
ஆ ஆ
ரெண்டு மலையான் தோட்டமா துறமா நகை நட்டு எது வேணாமா சொத்து சோகமா பேசாம நீ வாப்பு போயிரு.
ஆ சரி, நான் வாக்கப்பட்டு நான் வாக்கப்பட்டு போகணுமா?
அடி வாங்க ஏய், நீ கையெடு.
இருங்க, எங்க போறீங்க?
உன்னை கூட்டிட்டு வந்து அடி வாங்குறதா மிச்சம் நான்.
ஏண்டி கேவலப்பட்டவளே, உனக்கு எந்த பொண்ணு முடியும்?
என்ன இந்த பொண்ணு முடிஞ்சிருமா? இப்ப போய் பார்க்க போனா நீங்கல்ல.
சாதகம் பாக்குறேன்னு வந்துச்சு பாரு, அந்த பொண்ணு தான் எனக்கு முடிஞ்சு போகும்.
ஐயோ, அப்ப அவ்வளவுதானா?
என்ன ஐயோ ஏண்டி ஏமா கல்யாணத்துக்கு அவ பொண்ணு கேட்டு வரல, அவனை கட்டிக்கிட்டு போய் அவனுக்கு நாளைக்கு ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா ஒரு தோசம் கழிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு உங்களுக்கு எப்படி? உங்களுக்கு எண்பத்தி ஏழு வயசுல அவனை கூப்பிட்டு இருந்து என் கண்ணுல காமி.
இந்த காலத்துல நகை நட்டு போடாம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு கல்யாணம் பண்ணாமே இருக்கிறாங்க பிள்ளைங்க எல்லாம். அதுல ஏதோ ஒண்ணு சிக்க வச்சிடலாம்.
ஆஹ் ஆஹ் அப்படித்தான் நினைச்சிட்டு போய் தான் நல்லா பக்கம் கொண்டு போய் கொடுத்து பொண்ணு பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையை வீணாக்குறது, நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு மானம் கட்டவளே.
ஹம்.
என்ன சொல்றீங்க? ஆஹ் காசு பணம் இருக்குது, சொத்து சொகம் இருக்குன்னு வயசு வித்தியாசம் இல்லாம கட்டி கொடுத்துறது. யாருக்கா இருந்தாலும் கட்டி கொடுத்து அதுங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்றது, அதுங்க வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு சின்ன பணமாக்கிட்டு அதுங்க அலையிறது. அதனால என்ன சொல்றேன்னா, தோட்டம் வேணாம், துறவு வேணாம், மழை வேணாம், நகை வேணாம், நப்பு வேணாம். புரியுதுங்களா? கூலி தொழிலாளியா இருந்தாலும் பத்து ரூபா கஞ்சி ஊற்றி வயிற்றுக்கு வயிறார கஞ்சி ஊற்றி கட்ட துணிமணி எடுத்து கொடுத்து குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிறான்னா அந்த பையனுக்கு பொண்ணு கொடுத்தா பரவாயில்ல. இந்த மாதிரி குடும்பத்துக்கெல்லாம் பொண்ணை கொடுத்து எப்படிம்மா சீரழிவு சொல்லுங்க பாக்கலாம். மழை இருக்குதாம்மா, ரெண்டு மலைக்கு நடுப்புறத இவங்க வீடே கட்டி இருக்கிறாங்களாமா. அந்த மலையை என்ன யாரும் கேட்டு வரலையாம்மா எங்களுதுன்னு. எப்படி கேட்டு வருவாங்க அந்த மலைய? சாத்திரங்களா ரோட்ல போனது, வீதியில போனது, வந்தது, பறத்தது, உக்காந்தது, நடக்கிறது எல்லாம் இங்கதான்.
சரி, வேற இடம் இருந்தா கூட சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச உங்க சொந்த பந்தத்துல.
வேற எந்த இடமெல்லாம் இல்ல, எங்க சொந்த பந்தத்திலயும் கிடையாது. எண்பத்தி ஏழு வயசுல கிடையில கிடக்குறவனுக்கு ஆறு பொண்ணு கொடுப்பா.
ஐயோ கடவுளே, உங்ககிட்ட வந்தா முடிஞ்சிடும்னு சொன்னாங்களே, அதனால தானே நான் அங்க வந்தேன். நீங்க ஏதோ ஒரு நல்ல பொண்ணா பார்த்து முடிச்சு விடுங்க.
சரியா?
என்ன வைக்க?
இன்னைக்கு வந்து இவளை கூட்டிக்கிட்டு போய் சேரு. சரியா? ரெண்டு மலையாமா உலகத்துல பாத்து.
ஆமா அடுத்து நல்ல குளம் சொன்னேன், நீ என்னை அடிக்க வர. ஆ இன்னும் கம்ப தூக்காத.
எஸ் எஸ் ஐயா, ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிருக்கிறது சின்ன பிள்ளையில, நீ வேணா வாக்கப்பட்டுக்க.
ஆமா,
ஓஹோ,
அப்பயும் சொன்னாங்க, போவேலே சொன்னாங்க,
நீ நல்லா வெட்டி வெட்டி அடிக்கிறீல்ல.
என்ன சொன்னாங்க?
ஆ
இன்னைக்கு வியாழக்கிழமை எதுவும் போறியே அப்படின்னு.
ஆ
ஏன் என்னாச்சு வியாழக்கிழமைக்கு என்ன பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு.
ஏன் சாப்பிட்றப்பா? வரும்போது சவனம் தெரியல உனக்கு.
வியாழக்கிழமை போனா விரு வியாழக்கிழமை பொண்ணு பார்க்க போனா விரிச்சோன்னு போயிருந்தாங்க.
ஆ
அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மீறிட்டு நான் வந்தேன்.
அடாடா,
இங்க இப்ப இப்பதான் தெரியுது அந்த மாதிரிதான் நடக்குது.
சரி சரி, நீ போய் பாருமா, உங்க சித்தப்பனுக்கு பார்த்து ஏதாவது பாரு.
ம்.
உங்க அம்மா என்ன பண்றாங்க?
யாருங்க?
உங்க அம்மா.
எங்க அம்மாவா?
ஆ
அவங்க வேலை வெட்டிக்கு போவாங்க.
சரி சரி, பெரிய மனசு பண்ணா அவங்க கூட கட்டிக்கலாம். ஏசையா,
சொத்து வெளியே போகாது.
சொத்து வெளியே போய், ஏன்னா இவ மக முறை இல்லைல்ல.
ஆமா ஆமா, நீ குளம் அப்படி சொல்ற.
ஆ
சரிப்பா, சரி இன்னொரு நாளைக்கு பார்ப்போம்.
சரி பார்த்து பார்த்து எப்படியாவது முடிச்சு விடுங்க.
பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். ஆ ஆ
ஆ முடிச்சு விடுறோம்மா,
நல்ல பொண்ணா.
சரி, முடிச்சு விடு.
முடிச்சு விடுறோம்மா.
பொண்ணு வேலை வெட்டில செய்யணும். அந்த மா அவங்க வீட்டுக்காரங்களுக்கு சோறு கீறு போட்டு கொடுத்துக்கிட்டு
ஏம்மா எந்த வேலையும் செய்ய வேணாமா,
ஆமா,
பக்கத்துலயே இருந்து பாத்துக்கிட்டா போதும்.
பார்த்துட்டா போதும்.
அதுக்கு தானே சாமி பிள்ளைய பத்தி வளர்க்குறானுங்க.
அவங்களும் சந்தோஷமா இருந்தா தானே ஆகும்.
ஆமா, சந்தோஷமா இருந்தாகணும்.
எண்பத்தேழு வயசு ஆயிருச்சு, இன்னமும் அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை இருக்காதா?
ஆயிருச்சுல்ல, ஆயிருச்சுல்ல, இருக்கும் சாமி, எல்லாம் இருக்கிறது. மனுஷனா பிறந்தா ஆசை இருக்கிறது தான்.
அதுக்காக தான் இந்த பாரு இவ்வளவு நாளா நமக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலையே அப்படின்னு நினைச்சு மனசுல ஆஹ் அந்த ஏக்கம் இருக்கும்.
அந்த ஒரு ஏக்கம். ஆஹ் ஏன்னா சொத்து சம்பாரிச்சு வச்சவன், சுகம் சம்பாரிச்சு வச்சவன், அந்த ஆளு காடு கரையெல்லாம் சம்பாரிச்சு வச்சுட்டு செய்யா, அந்த ஒரு
அதுக்குதான். உம் உம்.
ஆமா,
சந்தோஷத்தை பார்க்காம போனா மனசு கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கு ஆறு எந்த புள்ள ஊராம் பெத்த புள்ள போய் யாரு பலிகாடு ஆகுவா சொல்லு?
கிணத்துல மக்கள் கட்டி வைக்குதுல்ல, அந்த ரெண்டு மலை இருக்கு தோட்டம் இருக்கணும் போது ஏமாந்துடுறதா
ஆஹ் கட்டி வைக்கிறது தான் மக்கா.
ஏம்மா சோறு குழம்பு ஆக்கி வச்சுட்டு அவர் சாப்பிட்ட உடனே நம்ம வந்துடலாம், அவ்வளவுதான். வேற என்ன வேலை? போய் காலையில எந்திரிச்சா ஒரு காப்பி டீ குடுக்க குடிக்கணும்.
வந்துடலாமா? ஏன்மே வேலைக்கு
அதை நீ வச்சு கொடு, உங்க அம்மா வச்சு கொடு சொல்லு, உங்க அக்கா தங்கச்சி வச்சு கொடு.
ஏம்மா ஊரு ஏத்துக்கணும்ல,
ஓஹோ,
அதுக்குதான். இப்ப அந்த புள்ள வந்துச்சுன்னா சரி பொண்டாட்டி பக்கத்துலயே இருந்து பாத்துக்குச்சுன்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்.
கருத்து அவ கருத்தா தான் பேசுவா சையா, அவ கருத்துக்கு மாற்று கருத்து கிடையாது.
ம் ஆ ஆ ஆ
நீங்க ரெண்டு பேரும் போய் நான் கூட ரெண்டாயிரம் தாரேன், ஊர் ஊரா போய் பஸ் ஏறி போய் பொண்ணு பார்த்து நல்லா சொன்னா பாரு, பார்த்துக்கிட்டு இருந்தா போதுமாமா.
ஆ
எண்பத்தி ஏழு வயசுல பார்த்து அப்ப என்னடி உலகம் அழிவு செய்ய
நல்லா இருப்பாருமா வயசானாலும்.
அதெல்லாம் சர்டிஃபிகேட் கேட்டோமா? பசா புயிரு அடி வச்சா போகிற வேட்டிக்கா கையில் கம்பு சரியில்லாம இருக்கா?
அடிச்சு போடுவேன், ஓடி போயிரு. ஆமா, ஓடி போயிரு.
ஆமாம் புயிரு.
நொறுக்கிட்டு ஏற்கனவே உடஞ்சிருச்சு, அப்படியே ஏத்தி போடுவேன் மூக்குல வச்சாமா.
ஆமாம்
எப்படியும் இந்த ஒரு இடம் நல்ல இடமா முடிச்சு விட்டுருங்க ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை பார்த்து.
ஆமாம் புயிரு. சரி பாப்போம் பாப்போம்.
நான் உனக்கு சொன்ன தப்பா நினைச்சுக்க மாட்டேன்.
ம் ம்
ஒரு பொண்ணு வார வரைக்கும், ஒரு ஜாதகம் அமையிற வரைக்கும், சரியா?
உங்கள் சுற்றி போய் சொல்கிற பார்த்துக்க போய்.
இல்ல சையா, இருக்கட்டும்.
ம்
அவர் எண்பத்தி ஏழு வயசு தான் சையா ஆகுது.
ம்
அவதான் சொல்றாள் எண்பத்தி ஏழு இல்ல எண்பத்தி ஏழு தான் ஆகுது அப்படிங்கிற.
எண்பத்தேழு தான் ஆகுது.
அதனால சாமி ஒரு பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் கொஞ்ச நாள் ஆகட்டும்.
ம் ம்
இன்னொரு பதிமூணு பதினேழு பதிமூணு வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோ, நூறு வயசு ஆயிரும்ல.
ம் ம்
இந்த பதிமூணு வருஷத்துக்குள்ள பொண்ணை தேடி கிடைக்கிற வரைக்கும், ஏன்னா எண்பத்தி ஏழு வருஷம் காத்துட்டாரு, இன்னொரு பதிமூணு வருஷம் தானே சையா,
ம்.
சரி
அது வரைக்கும் இந்த பாரு பொட்டு கட்டி விட்டுருக்குது பாரு.
ம்.
இதை கூட்டிட்டு போய் ஒரு சாங்கியத்தை கூட பண்ணி அவர் கூட பொழைக்க சொல்லு.
ம். ம். என்னம்மா இவங்கள கூட்டிட்டு போய் கட்டி வைக்கிறீங்களா?
தோசை தான் கலக்கிட்டு விடுவான்.
புரியல?
இவங்கள கட்ட சொல்றீங்களா?
அவ பேரே திருமாங்கல்யம்.
சரி இருக்கலாம்.
ஆஹ்
இங்க பாரு, இங்க பாரும்மா, என் பேரே திருமாங்கல்யம்.
சேரா
ஆமா, உள்ளார போட்டுக்கோ.
ஆ சரி.
ஆஹ்
சேராதுன்னு தெரிஞ்சு எதுக்கு புள்ளி வைக்கணும், கோலம் போடணும்? இதெல்லாம் எங்க வீட்டுக்கு சேராது.
என்ன இதுன்னா என்ன? நீ பொம்பளை பிள்ளை தாண்டி அவளும்
இருந்தாலும் எங்க சித்தப்பா இருக்கிறதுக்கு எங்க வ- வீடு வசதி இதுக்கு இவங்க எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாது.
எங்க இங்கதான் இருக்கிற, அங்க வந்து உட்காரு. எங்க இருக்கான்னு தெரியலங்க. ஏண்டி இப்படி ஆஹ் உட்காரு.
பதினெட்டு வயசா உங்க சித்தப்பாக்கு?
நீ என்னடி அப்படி சொல்லிட்ட? எங்க இருக்கான்னு தான் இருக்கா இல்ல நீ?
உங்களுக்கு பொண்ணு எது இருக்கா?
பொண்ணு அவளுக்கு பொண்ணு இல்ல, இவளை கட்டி வைக்கலாங்கிற.
ஆ, என்னம்மா இவங்களவா?
ஆஹ்
என்னம்மா ஒரு வயசு பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, கிழடு கட்டையை கொண்டு போய் அவருக்கு கட்டி வைக்கிறேங்கிறீங்களே. ஏங்கம்மா நீங்க வேற.
ஆமா ஆமா, அவர் வந்து சினிமா ஸ்டாரு, என்னை கட்டிக்க மாட்டார்.
ஓ ஏண்டி?
நான் பொண்ணு பார்க்க போறது ஒரு வயசு பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கலாம், அவருக்கு தான் வயசு கம்மி, இவருக்கும் க- பொண்ணுக்கும் கம்மியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டி வைக்கலாம்னு இருக்கிறேன் நானு.
சரி சரி,
எண்பத்தேழு தானே ஆகுது.
ஒண்ணுமே பண்ண முடியாது சையா, இதுக்கு நேரம் அந்த மாதிரி இருக்குது.
சரி வா, நான் போய் மொய மொயம் கே போட்டு ஆமா
ஆ முயலுக்கு நிறைய போடு.
அப்படி இதை நல்லபடியா முடிச்சு விட்டீங்கன்னா
ஆ
அறுத்து போடணும் பாய்க்கா.
உங்களுக்கு நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை நான் செய்யறேன்.
இது சார் நான் வேணாம்மா, நான் அந்த வேலைக்குள்ள இன்னும் ஈடுபடல. பொண்ணு குட்டி பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கெல்லாம் பண்ணல.
ம்.
வேணா வேற ஏதாவது புரோக்கருங்க இருந்தாங்கன்னா ஜாதகத்தை கொண்டு போய் கொடு.
ம்.
அவங்க கிட்ட சொல்லு, இப்படி எங்க சித்தப்பாவுக்கு கல்யாணம் ஆகல, வயசு எண்பத்தி ஏழு, காணிக்கரை இருக்குது, நிலம்பலம் இருக்குது, ரெண்டு மலைக்கு நடுவுல ஊடுன்னு சொல்லு.
ம். ஆ, ஆ.
பார்த்து முடிச்சுடு பாய்க்கா.
ஆமா,
ஏம்மா அதெல்லாம் கொடுத்து பார்த்தாச்சுமா, ஒண்ணும் செட் ஆகல.
பாய்க்கா
அப்ப வேற வழியே இல்ல, அதை தான் கட்டி வச்சாகணும்.
பாய்க்கா
அவங்க கட்டிக்கிறாங்களான்னு முதல்ல கேளுங்க, அப்புறம் வேற வழி இல்லைன்னு சொல்றீங்க.
ஏமா கட்டிக்கிறியாமா?
பாய்க்கா
அதானே.
ஓ
ஓ ஓ நிறைய பக்கம் ஓன்னு கட்டினதுனால தான் கீழே ஒரு பொட்டு, நடுவுல ஒரு பொட்டு, அப்புறம் ஒரு பொட்டு, அப்புறம் ஒரு பொட்டு, அப்புறம் ஒரு பொட்டு.
அப்படி சொல்லாதீங்க பாக்கித்தம்மா நீங்க.
ஆமா, கூட்டிட்டு போய் சாமி பொழைக்க விடு.
ம்
பொழ ஆமா பொழைச்சுக்கிட்டு எந்திரி.
சரிம்மா, நல்லா பாத்துக்குவாங்கல்ல?
குழந்தை போல பாத்துக்குவேன் நான், குழந்தை போல பாத்துக்குவேன்.
ஆ பாத்து போ, கூட்டிக்கிட்டு போ, எந்திரி போ, எந்திரி போ,
சரி வாங்க.
அடிக்காதீங்க,
நான் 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 அப்பப்ப வந்து உங்களை பாத்துக்கிறேன், வாங்க.
எந்திரி கிளம்பு போ. ஆ பாத்துக்கோ போங்க அப்பப்ப.
வாங்க போலாம்.
கடவுளே, எவ்வளவு அழகா கொண்டு போக வேண்டிய வீடியோ இந்த வீடியோ தெரியுங்களா? ஆ நீங்க நினைச்சுக்கிறீங்க அம்மா தினமும் வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வீடியோக்கு கண்டென்ட்டை சொல்லி இதுதான் சாமி இன்னைக்கு வீடியோ நேற்று எடுக்கல, நம்ம இன்னைக்கு நாளைக்கு காலைல வீடியோ போஸ்ட் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக படுற பாடுமா. அந்த ரோட்ல இருந்து வீட்டுக்கு வரவங்களுமே அஞ்சு டேக். என்னத்த சொல்லுவீங்க? சொன்ன கதையை மறந்துட்டு அவளுங்க பாட்டுக்கு என்னத்தையோ பேசிட்டு இருக்காங்க. பத்து தடவை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வெளியே வந்து வெளியே வந்து எடுத்தாச்சு இந்த வீடியோ. இன்னைக்கு வீடியோ எப்படி இருந்தாலும் உறவுகளே லைக்கை போட்டுருங்க.
ஏத்துக்குங்க.